அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தேடியது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் புத்தாண்டில் Kumba சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ராஜ்யம் வெல்லப் போகிறீர்கள். அபயம், ஆனந்தம், நிம்மதி என இந்த மூன்றும் நிலை கொண்டு இருக்கப் போகிறது உங்களுடைய வாழ்க்கையில். ஸோ இந்த மூன்று உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இடம்பெறப் போகிறது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவுடைய பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஒரே வருடத்தில் நான்கு கிரக பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த வருடம் இல்லாத ஒரு நிகழ்வு இந்த வருடம். Kumbam சதயத்தில் பிறந்த நண்பர்களை, முதலில் உங்களுடைய Kumba rasi யில் சதய நட்சத்திரத்திற்கு அதிபதி யாருன்னா rahu. அதாவது உங்களுக்கு அதிபதி யாருன்னா rahu. அவர் மீனத்திலிருந்து இடம்பெயர்ந்து உங்களுடைய ராசிக்கே உள்நுழைகிறார். ஸோ உங்கள் நட்சத்திராதிபதி உங்களுடைய ராசியில் நுழைந்தால் நிச்சயம் எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். நீங்கள் நினைத்தபடி, நீங்கள் எதிர்பார்த்தபடி பல காரியம் நடக்கும். அதில் முதல் காரியம் thirumanam. நிச்சயம் திருமண யோகத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். திருமண வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் பெறுகிறீர்கள். திருமண வாழ்க்கையில் ஒரு நிம்மதியை பெறுகிறீர்கள். திருமண வாழ்க்கையில் இருந்த குழப்பம், பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். திருமண வாழ்க்கையில் இருந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வரும். காரணம், ஏழில் வரக்கூடிய கேது, கன்னியில் இருந்த கேது Kumba rasi க்கு ஏழாம் வீடான சிம்ம ராசிக்கும் வந்து அமர்கிறார். rahu பயிற்சி அடையும் போது கேது பயிற்சி உண்டு. அப்போ நிச்சயமாக இந்த நிகழ்வு நடைபெறும். இதில் rahu உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வருகின்ற ஒரு காரணத்தினால் பயணங்கள் அதிகரிக்கும். அந்த பயணத்தால் பலன் கிடைக்கும். நிறைய தொழில், வெவ்வேறு வேலை போன்றவற்றை பார்க்கின்ற அமைப்பு ஏற்படும். ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயத்தில் நீங்கள் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வீர்கள். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இங்கே ஏராளம். மேலும் தகவல் தொடர்பு துறை, டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறை போன்ற விஷயத்திலும் ஃபைனான்ஸ் சம்பந்தமான விஷயங்களிலும் எதிர்பார்த்த மாதிரி ஒரு லாபங்கள் கிடைக்கும். இதற்கு அடுத்தபடியாக இரண்டில் சனி, உங்களுடைய Kumba rasi யிலிருந்த சனி இரண்டாம் இடம் மீனத்துக்கு அடியெடுத்து வைக்கிறார். நிலையான ஒரு குடும்பம், நிம்மதியான ஒரு வாழ்க்கை என அமையப்போகிறது. இதுவரை தனிமரமாக இருந்த உங்களுக்கு தோப்பாக உறவுகள் கிடைக்கப் போகிறது. ஸோ இனிமே உங்களோட வாழ்க்கையில் தனிமை மற்றும் விரக்தி இருக்கவே இருக்காது. ஆனால் பொறுப்புகள் அதிகமான முறையில் இருக்கும். உறவுகளுக்காக பல வேலைகளை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். ஆனால் அவை அனைத்துமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்காகத்தான். மேலும் அசையாத சொத்துக்கள் உருவாகிய தீரும் அல்லது நீங்கள் உருவாக்குவீர்கள்.
வேலை நிச்சயம் குடும்ப உறவுகளுக்கு ஒருத்தருக்காவது வேலை உறுதியான முறையில் நல்ல வேலை அமைந்து குடும்ப கடன், குடும்ப பாரம், பொருளாதார பிரச்சனை தீரும். குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத பயம், அதாவது மறைமுகமான சக்திகள், ஏவல் பில்லி சூனியம் சொல்கிற மறைமுகமான சக்திகளால் ஏற்பட்ட பிரச்சனை அனைத்தும் தவிடுபொடியாகும். அதே நேரத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தவறான நபர்கள் விலகுவதற்கும் குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் தீர்வதற்கும் வாய்ப்புண்டு. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பண வரவு, ஒரு சொத்து பத்தாக இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய ஷேராக இருக்கலாம், ஏற்கனவே ஏதாவது ஒரு தொழிலை நீங்கள் முதலீடு போட்டிருப்பீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த போட்ட பணம் லாக்காக நின்ற பணம் திரும்ப வராது, வருமா என அப்படி குழம்பி தவித்த உங்களுக்கு அந்த பணமானது வந்து சேரக்கூடிய தருணம் இது. அடுத்து குருவனுடைய பயிற்சி உங்களுடைய கும்பத்திற்கு நான்காம் ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் ஐந்தாம் இடம் மிதுனத்திற்கு அடியெடுத்து வைக்கிறார். அப்படி அடியெடுத்து வைக்கக்கூடியவர் கும்பராசியை ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறாரு. நிச்சயம் குருவால் தனலாபங்கள் உண்டு, புத்திர லாபம் உண்டு. ஸோ புத்திர லாபம் ப்ளஸ் தன லாபம், இந்த இரண்டு லாபமும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பிள்ளைகளால் நன்மையும் பிள்ளைகளால் வருமானமும் அமையும். சில பேர்த்துக்கு பிள்ளையே கிடைக்கும். இப்போ தன லாபம், இந்த குரு பகவான் உங்களுடைய கும்பத்திற்கு பதினொன்றாம் இன தனுசுக்கும் இரண்டாம் இன மீனத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போது கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் குடும்ப முக்கியமான உறவுகள் இவர்களுக்கு அல்லது அவர்களிடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஐந்தில் இருக்கக்கூடிய குருவான் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கௌரவத்தையும் உங்களுடைய பெயரையும் காப்பாற்றுகின்ற வகையில் புதிய புதிய வாய்ப்புகளை பெற்றுத்தந்து நல்லதொரு வேலையிலும் தொழிலும் அமர வைப்பார். மிக முக்கியமாக உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி பாவம் நீங்கி நிம்மதி கிடைக்கும். சரிங்களா? இதுவரை தலைமறைவாக இருந்தாலும் இனி தலை நிமிர்ந்து வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். ஸோ தலைமறை வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வந்தது, கவலை வேண்டாம். இந்த தருணத்தில் உங்களுடைய ஜென்ம ராசியில் கும்பராசியில் உங்களுடைய நட்சத்திராதிபதி rahu நுழைவதால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் சேர்த்து காளி, துர்க்கை போன்ற அம்மன் வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்க. நன்மை நடப்பது ஏராளம். சரிங்களா? தவறாமல் வணங்கிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள்.